அனைவருக்கும் வணக்கம். திருக்கல்யாணம் அன்று எப்படி முருகனை வழிபாடு செய்ய வேண்டும், திருக்கல்யாணம் அன்று விரதம் நிறைவு செய்ய வேண்டிய நேரம் எந்த நேரம்? அதாவது முருகனுக்கு பார்த்தீங்கன்னா 6 நாள் விரதம் இருந்து வழிபாடு செய்பவர்கள் 7ஆம் நாள் நிறைவு நேரமாக எந்த நேரத்தில் நம் விரதத்தை நிறைவு செய்ய வேண்டும், முருகனுக்கு என்னென்ன சாப்பாடு நம்ம படையலாக வைக்க வேண்டும் அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். மிக முக்கியமான பதிவு. சஷ்டி விரதம் 22ல் ஆரம்பித்து 27 சூரசம்ஹாரம், 28ஆம் தேதி அக்டோபர் மாதம் 28ஆம் தேதி திருக்கல்யாணம். இந்த திருக்கல்யாணம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கோவிலில் ஒவ்வொரு நேரம் நடக்கும். திருக்கல்யாண நேரம் கேட்டிருந்தீங்க. அதாவது திருக்கல்யாணம் ஒரு சில கோவிலில் காலை நேரத்தில் பண்ணுறாங்க, ஒரு சில கோவிலில் மாலை நேரத்தில் பண்ணுறாங்க. நம்மளுடைய ஊர் பக்கத்தில், நம்ம வீட்டு பக்கத்தில் முருகன் கோவிலில் எந்த நேரம் திருக்கல்யாணம் நடக்குதோ அதை நம்ம எடுத்துக்கிடணும். இப்போ எங்கள் ஊர் சைடு பார்த்தீங்கன்னா மாலை நேரம் தான் திருக்கல்யாணம் நடக்கும். ஸோ அதே போல் நம்ம ஊர் சைடு அவங்கவுங்க ஊர் சைடு திருக்கல்யாணம் கட்டாயமாக ஒரு முருகன் கோயிலில் நடக்கும். அந்த நேரம் எந்த நேரம் அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. சாயங்காலம் நடக்குதா காலையில் நடக்குதான்னு பார்த்துக்கோங்க. அந்த நேரத்தில் நீங்கள் விரதத்தை நிறைவு செய்து கொள்ளலாம். இப்போ இன்னொரு ஒரு சில பேருக்கு டவுட் என்ன இருக்கும் அப்படின்னா, எங்கள் ஊர் சைடு சாயங்காலம் திருக்கல்யாணம் நடக்குது, நாங்கள் போயிடுவோம், அங்கே போயிடுவோம். அங்கே இருக்கிற சாப்பாடை விரத சாப்பாடாக நம்ம எடுத்துக்கலாமா, நிறைவு சாப்பாடாக எடுத்துக்கலாமா அப்படிங்கிறது. ஏன்னா அங்கே அன்னதானம் மாதிரி நமக்கு போடுவாங்க இல்லையா, நமக்கு அங்கே சாப்பாடு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருவாங்க. சூரசம்ஹாரம் அன்றும் திருக்கல்யாணம் அன்றும் கோவிலில் பார்த்தீங்கன்னா கல்யாண சாப்பாடு மாதிரி நமக்கு கொடுப்பாங்க. நம்ம அந்த சாப்பாடு தான் சாப்பிடுவோம், அன்னதானம் நமக்கு நடக்கும். ஸோ அந்த சாப்பாடு சாப்பிட்டு நிறைவு செய்யலாமான்னு கேட்டிருந்தீங்க. தாராளமாக நிறைவு செய்யலாம். அதெல்லாம் நமக்கு கிடைக்கின்ற புண்ணியங்கள். கோவிலில் போயிட்டு நம்ம சுவாமியோட பிரசாதம் சாப்பிட்றதுக்கெல்லாம் அதற்கு ஒரு புண்ணியம் நமக்கு வேண்டும். தாராளமாக அங்கே போய் நிறைவு செய்து கொள்ளலாம். நீங்கள் வீட்டில் நான் பண்ணலை, நான் அங்கேயே நிறைவு செய்துக்கிறேன் அப்படின்னா நீங்கள் வீட்டில் சுவாமிக்கு தீபம் ஏற்றி வைத்து ஒரு டம்ளர் பால் மட்டும் நீங்கள் வைத்தா கூட போதும். நீங்கள் வீட்டிலேயும் கல்யாண சாப்பாடு பண்ணி சுவாமிக்கு படையல் போடலாம். இல்லை நான் அங்கேயே விரதத்தை நிறைவு செஞ்சுக்கிடுவேன், நான் வீட்டில் பண்ணலை அப்படின்னா கூட நீங்கள் நெய்வேத்தியமாக ஏதேனும் ஒன்று நீங்கள் வைத்து சர்க்கரை ஏதேனும் இனிப்பு பால் பாயசம் வைத்தா கூட போதும். பால் பாயசம் வைங்க, ரொம்ப நல்லது. பால் பாயசம் அல்லது சர்க்கரை பொங்கல் ஏதேனும் ஒன்று இனிப்பு வைத்து நிறைவு செய்துக்கோங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்து இன்னொரு முக்கியமான கேள்வி, எந்த கேள்வி அதிகமாக கேட்பீங்க அப்படின்னா, இப்போ மாலை நேரத்தில் கல்யாணம் நடக்க போகுது இல்லையா, நான் காலையிலே சுவாமிக்கு படையல் போடலாமா அப்படின்னா தாராளமாக போடலாம். நம்ம காலை அல்லது மாலை சுவாமிக்கு கல்யாண சாப்பாடு மாதிரி நம்ம ரெடி பண்ணி போடலாம். என்னென்ன நம்ம சமையல் பண்ணணும் அப்படின்னா, அதாவது கல்யாண சாப்பாடுங்கிறது நமக்கு சாதம் இருக்கும், ஒயிட் ரைஸ் இருக்கும், சாம்பார் வச்சுருப்பாங்க, ஒரு பொரியல் வச்சுருப்பாங்க, ஒரு அவியல் வச்சுருப்பாங்க, ஒரு கூட்டு வச்சுருப்பாங்க, அப்பளம், பால் பாயாசம் அல்லது பாயாசம்.
ஏதேனும் ஒன்று வைத்து இனிப்பு வைத்து தான் நமக்கு நிறைவாகும். ஊறுகாய் இந்த மாதிரி வைத்து நமக்கு வந்து நிறைவு செய்திருப்பாங்க. அந்த கல்யாண சாப்பாடுங்கிறது அவங்கவுங்க வசதிக்கு ஏற்றது போல். எனக்கு செய்கிறதுக்கு நேரம் இருக்குது அப்படின்னா எக்ஸ்ட்ரா 2-3 பொரியல் எக்ஸ்ட்ரா வைத்துக்கொள்ளலாம். முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஒரு 2 பொரியல் அல்லது ஒரு பொரியலாவது நம்ம வைத்து அப்பளம் வைத்து பால் பாயசத்தோடு நீங்கள் வந்து விரத சாப்பாடு ரெடி பண்ணணும். திருக்கல்யாண சாப்பாடு சாதம், சாம்பார். சாம்பாரில் வந்து காய் நம்ம எப்பயும் போல் நம்ம வந்து தக்காளி, பிறகு கத்திரிக்காய், இந்த முருங்கைக்காய், பிறகு முள்ளங்கி, உருளைக்கிழங்கு, அந்த காயெல்லாம் நம்ம போடுவோம் பார்த்திங்களா, அவரைக்காய், பீன்ஸு, இந்த மாதிரி எல்லா காய்களும் நமக்கு என்னென்ன காய் கிடைக்குதோ அதை போட்டு நீங்கள் சாம்பார் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கூட்டு பொரியல் பார்த்தீங்கன்னா முட்டைக்கோஸ் பொரியல் வைக்கலாம். அப்புறம் உருளைக்கிழங்கும் பட்டாணி போட்டு நமக்கு வந்து இந்த கல்யாண வீட்டில் வச்சுருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி நம்ம வந்து பட்டாணி உருளைக்கிழங்கு போட்டு ஒரு கூட்டு மாதிரி நம்ம ரெடி பண்ணிக்கலாம். அடுத்து கத்திரிக்காய் கூட்டு கூட நம்ம வைக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம அவியல் பண்ணலாம், ரொம்ப நல்லது. அவியல் பார்த்தீங்கன்னா எல்லா காயையும் போட்டு நம்ம அவியல் பண்ணுவோம். அதுலேயும் பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு, கேரட்டு, பீன்ஸு, கத்திரிக்காய், வாழைக்காய், ஒரு 5-6 காய் போட்டு அதுக்கு ஒரு அவியல் மாதிரி செய்வாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு அவியல் செய்துக்கோங்க. ஊறுகாய் வச்சுடுங்க. அடுத்து அப்பளம், கட்டாயமாக அப்பளம் வச்சுருங்க. ஒரு பால் பாயாசம் ரெடி பண்ணி வச்சுருங்க. ஜவ்வரிசி பால் பாயாசமோ இல்லை நீங்கள் எப்படி வீட்டில் பால் பாயசம், சேமியா பாயாசமோ நம்ம எப்படி பண்ணுவோமோ அதேமாதிரி ஒரு பாயாசம் ரெடி பண்ணிவிட்டு வாழை இலை, ஒரு வாழை இலை வைத்தா போதும். வாழை இலையில போடுவது ரொம்ப நல்லது. ஒரு வாழை இலையில் வந்து சுவாமிக்கு வந்து படையல் சாப்பாடு வந்து போட்டுருங்க. சுவாமிக்கு வந்து தீபம் ஏற்றி வைத்துட்டு மல்லிகை பூக்களெல்லாம் நல்லா அலங்காரம் செய்து, செவ்வரளி பூக்கள் கிடைக்குதுன்னா செவ்வரளி பூக்கள், மல்லிகை பூக்களால் அலங்காரம் செய்துட்டு சட்கோண தீபம், அதாவது சட்கோண கோலம் போட்டு ஒவ்வொரு எழுத்துலேயும் ஒவ்வொரு தீபம் ஏற்றி வைத்து 6 தீபம் அல்லது 7 தீபம் கூட நம்ம ஏற்றலாம். 7வது நாள் 7 தீபம் ஏற்றலாமான்னு நீங்கள் கட்டாயமாக கேட்பீங்க. நடுவில் ஒரு விளக்கு வச்சு 7 கூட நம்ம ஏற்றலாம் அல்லது 6 கூட நம்ம ஏற்றலாம். தீபம் முருகனுக்கு எத்தனை தீபம் வேண்டுமானாலும் ஏற்றலாம், ஏற்றி வச்சுக்கோங்க. அடுத்து நெய்வேத்தியமாக பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த படையல் சாப்பாடு தான். நம்ம என்னென்ன பண்ணுறோமோ அதை அப்படியே நீங்கள் நெய்வேத்தியம் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து சுவாமியை கும்பிட்டுக்கோங்க. சஷ்டி கவசம் படிங்க. படிச்சுட்டு நீங்கள் வந்து வேல்மாறல், திருப்புகழ், ஓம் சரவணபவாய நமக என்னென்ன மந்திரங்கள் சொல்லணுமோ அத்தனை மந்திரங்கள் சொல்லிவிட்டு தீப தூப ஆராதனை எல்லாம் காமிச்சிட்டு உங்களுடைய விரதத்தை நிறைவு செய்யலாம். இந்த சாப்பாடே நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். சுவாமிக்கு படையல் போட்டிருப்பீங்க இல்லையா, அந்த சாப்பாடே நீங்கள் சாப்பிட்டு விரதத்தை நீங்கள் நிறைவு செய்து கொள்ளலாம். சரி, எந்த நேரத்தில் நம்ம விரதம் நிறைவு செய்யணும் அப்படின்னு பொதுவாக பார்த்தீங்கன்னா அநேகமான கோவில், அதிகமாக எல்லா கோவிலும் மாலை நேரம் தான் திருக்கல்யாணம் முடியும். அதாவது 6 நாள் விரதம் இருப்பவர்கள் 7வது நாள் திருக்கல்யாணம் அன்று நீங்கள் வந்து விரதத்தை நிறைவு செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மாலை நேரத்தில் நீங்கள் நிறைவு செய்து கொள்ளலாம். இப்போ வந்து சுவாமிக்கு படையல் போட வேண்டிய நேரம் எந்தெந்த நேரம் அப்படிங்கிறது பார்க்கலாம். நீங்கள் வந்து சுவாமிக்கு முருகனுக்கு வந்து சாயங்காலம் தான் படையல் போடணுமா, காலையில் போடக்கூடாதான்னு கேட்டால் தாராளமாக நம்ம காலையிலும் செய்யலாம். இப்போ திருக்கல்யாணங்கிறது நிறைவு நாள், இது வந்து விரத நாள் கிடையாது. நம்ம விரதம் 6 நாள் இருக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த 7வது நாள் வந்து நம்ம நிறைவு செய்கின்ற நாள். அதனால் நம்ம காலையிலும் நிறைவு செய்யலாம், மாலையிலும் நம்ம நிறைவு செய்யலாம்.
இப்போ வந்து நீங்கள் படையல் வந்து எந்த நேரம் போடுறீங்களோ அந்த நேரம் நீங்கள் நிறைவு செய்யணும். இப்போ வந்து நீங்கள் காலையிலே சுவாமிக்கு வந்து கல்யாண சாப்பாடு மாதிரி விருந்து பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் காலையிலே உங்களுடைய விரதத்தை வந்து நிறைவு செய்துக்கோங்க. இல்லைங்க நான் காலையில் பண்ணலை, காலையில் எப்பயும் போல் அந்த விரதம் தான் இருக்கிறேன் அப்படின்னு நீங்கள் மாலை நேரம் வந்து நீங்கள் விரத சாப்பாடு வந்து சமைக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் மாலை நேரம் நிறைவு செய்துக்கோங்க. இப்போ உங்களுக்கு குழப்பம் தீர்ந்திருக்கும்னு நினைக்கிறேன். சரி, அதற்குரிய முக்கியமான நேரம் திருக்கல்யாண சாப்பாடு முக்கியமான நேரத்தில் தான் நம்ம சுவாமிக்கு வந்து படையல் போடணும். ஏன்னா அது வந்து கல்யாணம்ங்கிறது இல்லையா, அதனால் நம்ம நேரம் காலம் பார்ப்போம் இல்லையா. இப்போ வந்து காலை நேரம் நீங்கள் 7 மணி வரை நேரம் காலம்லாம் பார்க்க தேவையில்லை. பிரம்ம முகூர்த்தம் அதிகாலை 4 மணிலேருந்து காலை 7 மணி வரை நம்ம நேரம்லாம் பார்க்க தேவை கிடையாது. அதற்கப்புறம் நம்ம நேரம் பார்க்கணும். அதற்கப்புறம் 7:45லேருந்து 8:45 இந்த நேரத்தில் நீங்கள் வந்து சுவாமிக்கு படையல் சாப்பாடு போடலாம். காலை 7:45 டு 8:45. அடுத்து அந்த நேரம் எனக்கு மிஸ் ஆயிடுச்சு, அந்த நேரம் நான் சமைச்சிட்டு தான் இருக்கிறேன் அப்படி இருப்பவர்கள் வந்து காலை 10:45 டு 11:45 இதுதான் பெஸ்ட்டு நேரம். எல்லாத்துக்குமே நல்லா கரெக்டாக நீங்களாம் சமையல் பண்ணி முடிச்சிருப்பீங்க. 10:45லேருந்து 11:45க்கு இந்த நேரம் நீங்கள் வந்து சுவாமிக்கு வந்து படையல் சாப்பாடு போடலாம். சரி, இப்போ இந்த ரெண்டு நேரத்தில் என்னால் போட முடியல அப்படி இருக்கிற மாலை நேரம். மாலை நேரத்தில் பார்த்தீங்கன்னா 4:45, 4:45லேருந்து 5:45 அந்த நேரத்துலேருந்து நம்ம தொடர்ந்து போடலாம். 4:45 டு 5:45. அடுத்து பார்த்தீங்கன்னா மாலை 6 மணிலேருந்து இரவு 8:30 வரை நமக்கு வந்து சிறப்பான நேரம். அந்த நேரத்தில் நம்ம போடலாம். இப்போ வந்து இது எதற்காக 4:45 டு 5:45 சொன்னேன் அப்படின்னா அது நல்ல நேரம். அந்த நேரத்தில் எதற்காக நான் சொல்கிறேன் அப்படின்னா, நிறைய பேர் வந்து திருக்கல்யாணம் வீட்டில் வந்து திருக்கல்யாணம் வந்து நம்ம கோவிலில் பார்க்க போவோம் பார்த்தீங்களா. நம்ம சாயங்காலம் அங்கே 6 மணிக்கு தான் நமக்கு திருக்கல்யாணம் ஃபுல்லாக நடக்கும். ஸோ நம்ம பார்த்துட்டு வர்றதுக்கு கொஞ்சம் தூரமாக இருந்தால் வர்றதுக்கு வீட்டுக்கு வர்றதுக்கு லேட் ஆயிரும். அதுக்கப்புறம் நான் சுவாமிக்கு வந்து சமைச்சு போட முடியாது. அப்படி இருப்பவர்கள் எல்லாருமே வந்து நீங்கள் 4:45 டு 5:45க்கு கூட நீங்கள் வந்து சுவாமிக்கு கல்யாண சாப்பாடு பண்ணி கூட நீங்கள் வந்து உங்களுடைய விரதத்தை நிறைவு செய்யலாம். இல்லை நான் கோவிலுக்கு போயிட்டு திருக்கல்யாணத்தை பார்த்துட்டு தான் வந்து நிறைவு செய்வேன் அப்படின்னா கூட நீங்கள் வந்து எப்படியும் நமக்கு வந்து முருகன் கோவிலில் அன்னதான சாப்பாடு போடுவாங்க. நீங்கள் வந்து சுவாமிக்கு இந்த நேரத்தில் படைச்சிட்டு மற்றவர்கள் வீட்டில் இருக்கிறவங்கள சாப்பிட சொல்லிவிட்டு நீங்கள் போயிட்டு அங்கே கலந்துட்டு அதற்கப்புறம் நீங்கள் விரதத்தை அங்கேயே நிறைவு செய்து கொள்ளலாம். இல்லை நான் வீட்டில் வந்து தான் நிறைவு செய்வேன் அப்படின்னு நீங்கள் வந்து எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு போயிருங்க. போயிட்டு நீங்கள் சுவாமி அங்கே நம்ம கோவிலில் சுவாமி கும்பிட்டுட்டு அதற்கப்புறம் நீங்கள் எப்போ வாரீங்களோ இரவு 8:30 வரை நமக்கு சிறப்பான நேரம் இருக்குது. 8:30க்குள்ளே வந்து சுவாமிக்கு வந்து நீங்கள் வந்து கல்யாண சாப்பாடு போட்டு நீங்கள் நிறைவு செய்யுங்க. இவ்வளோதாங்க எளிமையாக நம்ம திருக்கல்யாணம் அன்று நிறைவு செய்கின்ற ஒரு அற்புதமான நேரம். நம்ம கோவிலுக்கு போகிறத நினச்சிலாம் நீங்கள் ஃபீல் பண்ண தேவையில்லை. நிறைய பேர் போன முறை கேட்டிருந்தது அதுதான், நான் கோவிலுக்கு போகிறேன், வர்றதுக்கு லேட்டாகும், நான் சுவாமிக்கு வந்து திருக்கல்யாண சாப்பாடு போட முடியாது அப்படிங்கிறது சொன்னீங்க. நீங்கள் வந்து உங்களை டயத்தை மேனேஜ் பண்ணி நம்ம எந்த நேரம் நமக்கு கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் வந்து மேனேஜ் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு அது சரியாக அமையும்.
நம்ம வந்து அதை யோசிக்காமல் நம்ம இருந்தால் தான் நமக்கு எந்த நேரத்தில் பண்ணுறதுன்னு தெரியாது. இப்போ எல்லா கோவிலும் மாலை 6 மணிக்கு பண்ணுவாங்க. ஸோ அப்புறம் நீங்கள் வந்து 4 மணிலே கல்யாண சாப்பாடெலாம் ரெடி பண்ணி வச்சிடலாம். ரெடி பண்ணிவிட்டு நீங்கள் வந்து போயிட்டு வந்தும் நீங்கள் சாப்பாடு போடலாம். இல்லைன்னா போகிறதுக்கு முன்னாடியே வீட்டில் விளக்கேற்றி வச்சு சுவாமி கும்பிட்டுட்டு படையல் போட்டுட்டு நீங்கள் வந்து நிறைவு செய்து கொள்ளலாம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முக்கியமான நேரத்தை சொல்லிட்டேன். இந்த முகூர்த்த நேரத்துக்குள்ளே நீங்கள் வந்து முருகனுக்கு வந்து சாப்பாடு பண்ணி வச்சுருங்க. கல்யாண சாப்பாடு பண்ண முடியல அப்படின்னா கூட ஏதேனும் ஒரு இனிப்பு நீங்கள் முருகன்கிட்ட வைத்து தான் நிறைவு செய்யணும். ஏன்னா இது திருக்கல்யாணம். எப்பயுமே பார்த்தீங்கன்னா ஒரு விரதம் ஸ்டார்ட் பண்ணும்போதும் நிறைவு செய்யும்போதும் இனிப்போடு நம்ம நிறைவு பண்ணோம் அப்படின்னா நமக்கு ஒரு திருப்தி இருக்கும், மற்றும் நமக்கு ஒரு மகிழ்ச்சியும் அதில் இருக்கும், நமக்கு நடக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையும் இருக்கும். திருக்கல்யாணம் அன்று பார்த்தீங்கன்னா எந்த வேண்டுதல் வைத்தாலும் நமக்கு நடக்கும். திருக்கல்யாணம் பார்த்தீங்கன்னா முருகனுக்கு ரொம்ப பிடிச்ச நாள் இல்லையா? அது எல்லாருக்குமே கல்யாணம் அப்படிங்கிறது பிடிக்கும் இல்லையா? ஸோ அதனால் அந்த நாளன்று நம்ம என்ன வேண்டுதல் வைத்தாலும் நடக்கும். திருமணம் நடக்கணும் அப்படி இருக்கிறவங்க ஃபுல்லாக இந்த நாளன்று இங்கே விரதம் இருந்து வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ அடுத்து மிக முக்கியமான கேள்வி என்னவா இருக்கும் உங்களுக்கு அப்படின்னா, இப்போ திருக்கல்யாணம் நடக்குது, ஆனால் என்னால் போக முடியல, சாயங்கால நேரத்துலலாம் போக முடியாது, அப்படி இருப்பவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா நான் வீட்டில் இருந்தபடியே நான் வழிபாடு செய்து கொள்ளலாமா அப்படின்னு தாராளமாக நம்ம வீட்டில் இருந்தே நிறைவு செய்யலாம். யாரெல்லாம் கோவிலுக்கு போக முடியுதோ அதுங்க போய் நம்ம கலந்து கொள்ளலாம். இல்லை அப்படின்னா நம்ம வீட்டில் இருந்தே நிறைவு செய்யலாம். நமக்கு கட்டாயமாக அந்த நாள் போகணும் அப்படிங்கிறதுலாம் கிடையாது. நமக்கு வந்து அமைப்பு அந்த சூழ்நிலை நமக்கு இருக்குது, நமக்கு போகிற மாதிரி கொஞ்சம் பக்கத்தில் தான் இருக்குது, நமக்கு எல்லாமே நல்லா கரெக்டாக இருக்குது, நம்ம போயிட்டு வரலாம் அப்படின்னா தாராளமாக போயிட்டு வரலாம். இல்லை அந்த இடத்துக்கு போகிறது கொஞ்சம் கஷ்டம், முருகன் கோயில் போகிறது கஷ்டம், வீட்டில் பிள்ளை பசங்க சின்ன பசங்க இருக்காங்க, கூட்டிகிட்டு போக முடியாது, அப்படி இருப்பவர்கள் எல்லாருமே வீட்டில் இருந்தே நீங்கள் நிறைவு செய்துக்கோங்க. இப்போ கல்யாணத்துக்காக விரதம் இருப்பீங்க இல்லையா, எனக்கு கல்யாணம் நடக்கணும், இல்லை பசங்களுக்கு கல்யாணம் நடக்கணும் அப்படிங்கிறவங்கலாம் கட்டாயமாக போய் அந்த திருக்கல்யாணத்தை கோலத்தை நம்ம பார்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. முடிந்த அளவுக்கு நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், போகிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள், போயிட்டு வாங்க. உங்கள் வீட்டு பக்கத்தில் எப்போது திருக்கல்யாணம் நடக்குது அப்படிங்கிறது கேளுங்க. அதாவது வீட்டு பக்கத்தில் இல்லை பக்கத்து ஊர்லேயோ கல்யாணம் வந்து எப்போது நடக்குது அப்படிங்கிறது கேளுங்க. மாலை நேரம் தான் பொதுவாகவே இருக்குது. ஸோ மாலை நேரம் வந்து நீங்கள் போய் கலந்துக்கிட்டு விரதத்தை நிறைவு செய்துட்டு உங்களுடைய வேண்டுதல் அத்தனையுமே நிறைவேற வேண்டும் அப்படிங்கிறது உங்களுடைய சார்பாக முருகன்கிட்ட நானும் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். 6 நாள் கஷ்டப்பட்டு விரதம் இருந்தவர்கள் 7வது நாள் நிறைவு செய்பவர்கள் அனைவருக்குமே வாழ்த்துக்கள். ஏன்னா எவ்வளோ கடுமையாக நீங்கள் விரதம் இருந்து எவ்வளவோ பார்த்தீங்கன்னா தலைவலியோடு விரதம் இருந்த பக்தர்கள் ஏராளம். ஸோ உங்கள் எல்லாருக்குமே உங்களுடைய வேண்டுதல் நிறைவேற வேண்டும், கட்டாயமாக நிறைவேறும். முருகன் அருளோடு நிறைவேறும். முருகன் வந்து உங்களுக்கு அடுத்த வருடத்திற்குள்ளே உங்களுடைய வேண்டுதல் அனைத்துமே நிறைவேறியிருக்கும். குழந்தை பாக்கியத்திற்காக வழிபாடு செய்த அனைவருக்குமே அடுத்த வருடத்திற்குள்ளே குழந்தை உங்கள் கையில் இருக்கணும் அப்படிங்கிறத முருகன்ட்ட நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். மற்றும் கல்யாணத்திற்காக வழிபாடு செய்பவர்கள் மற்ற வேண்டுதல் என்னென்ன உங்களுக்கு இருக்குதோ அத்தனை வேண்டுதலுமே நிறைவேறணும், நிறைவேறியே தீரும். எல்லாருமே எல்லாருக்காகவும் பார்த்தீங்கன்னா வேண்டிக்கோங்க. முருகன் யாரையுமே கைவிட மாட்டார். உங்களுக்கு வேறு எதுவும் திருக்கல்யாணம் பதிவில் டவுட் இருக்குன்னு கமெண்ட்டில் கேளுங்க. நான் வந்து திருக்கல்யாண பதிவு சீக்கிரமாக கொடுத்துருவேன். உங்களுக்கு 7ஆம் நாளும் ஒரு பதிவு நான் கொடுக்குறேன். என்னென்ன டவுட்டு இருக்கோ அந்த டவுட்டு ஃபுல்லாக உங்களுக்கு 6ஆம் நாள் இரவுக்குள்ளே நான் உங்களுக்கு கொடுத்துறேன். நன்றி.